பரிசுத்த ஆவியானவர் எங்கேயோ, எந்த சரீரத்துக்குள்ளேயோ அங்கே விடுதலை உண்டு. எந்த சரீரத்துக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வருகிறாரோ அங்க என்ன உண்டா? விடுதலை உண்டு. அப்ப எத்தனை பேர் என் சரீரத்துக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் வர வேண்டும், என் என் வீட்டுக்குள்ள இயேசு கிறிஸ்து வர வேண்டும் என்று கதவை திறந்து கொடுக்கிறீங்களோ? யார் ஒருவன் தன்னை முழுவதுமாய் அர்ப்பணித்து தான் வீட்டு சாவியெல்லாம் அவரிடத்துல கொடுக்குறீங்களோ, அப்பா நீங்க பார்த்துக்கிடுங்க அப்பா, நான் என் சுயபலத்தால் ஓடி பார்த்தேன், ஓட முடியல, என் ஆள் பலத்தால் நான் ஆள பார்த்தேன், என்னால் ஆள முடியல, நான் எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்துட்டேன், நான் நிர்பந்தமான ஒரு மனிதனாய் இருக்கிறேன் என்று சொல்லி எந்த ஒரு மனிதன் தன்னுடைய காரியத்தை, தன்னுடைய பிரச்சனையை, தன்னுடைய சிறையிருப்பை, தன்னுடைய கட்டப்பட்ட வாழ்க்கையை ஆண்டவருடைய கரத்தில் அப்படியே கொடுக்கிறானோ, வேதம் சொல்லுகிறது கட்டுண்டவர்களை கர்த்தர் என்ன செய்கிறாராம்? விடுதலையாக்குகிறவராயிருக்கிறார். இன்றைக்கு உன் வாழ்விலே எந்த ஒரு சூழ்நிலை நிமித்தம் நீ கட்டப்பட்டவனாய், சிறையாக்கப்பட்டவனாய், இனி தப்பிக்க வழி இருக்கு இல்லையே என்று நீ கலங்கி நிர்பந்தமான சூழ்நிலையில் நீ இருக்கிறாயோ, இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உன்னை விடுதலையாக்க போகிறார். பரிசுத்த ஆவியானவர் உனக்குள்ளே வாசம் பண்ணுவதற்கு இன்னைக்கு உன் இதய கதவை நீ திறந்து கொடுக்க போகிறார். எத்தனை பேர் திறந்து கொடுக்க போகிறீங்க? பரிசுத்த ஆவியானவரே, நீ என் வாழ்க்கைக்குள்ள கடந்து வந்துருங்கப்பா, எனக்குள்ள வாசம் பண்ணுவதற்கு நான் இன்னைக்கு இடம் கொடுத்துட்றேன். பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள வரும் பொழுது விடுதலை என்று பைபிள்ல எழுதியிருக்கிறதே, இந்த வார்த்தையின்படி எனக்கு நான் வாசம் பண்ணுவதற்கு என்ன நான் திறந்து கொடுக்கிறேன்னு சொல்லி இன்றைக்கே உங்க இருதய வாசலை எத்தனை பேர் திறந்து கொடுக்க போகிறீங்களோ, என்றைக்கு உங்க வாழ்க்கைக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் வர்றதுக்கு எத்தனை பேர் இடம் கொடுக்க போகிறீங்களோ, இன்னைக்கு உங்க மத்தியில பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வருவார், இறங்கி வருவார். வேதம் சொல்லுகிறது, அந்த பரிசுத்த ஆவியானவர் உன் நடுவில இறங்கி வரும் பொழுது வெள்ளம் போல சத்துரு வந்தாலும், வெள்ளம் போல சத்துரு உன் வாழ்க்கையில பிரச்சனைகளை கொண்டு வந்தாலும், போராட்டங்களை கொண்டு வந்தாலும், சிறையாக்கப்பட்ட சூழ்நிலைகளை கொண்டு வருவதற்கு சத்துருவானவன் பிசாசானவன் உன் எல்லைக்குள்ள வரும் பொழுது கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் அந்த பிசாசுக்கு விரோதமாய், அந்த சத்துருவுக்கு விரோதமாய் ஜெய கொடியை நாட்டுகிறவராயிருக்கிறார். அந்த சத்துருவை அழித்து போடுகிறவராயிருக்கிறார். அந்த சத்துருவின் கட்டுகளை நொறுக்கி போடுகிறவராயிருக்கிறார். அந்த சத்துருவை கர்த்தர் மிதித்து போடுகிறவராயிருக்கிறார். அந்த சத்துருவை உன் எல்லைக்குள்ள வராதபடி துரத்தி உனக்கு ஜெயம் கொடுக்கிறவராயிருக்கிறார்.